srimeenakshimaindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக ரீதியான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு தைப்பூசத்தோட விரதத்தின் சிறப்புகள், பலன்கள், இந்த விரதம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியம் முன் சென்ற பொற்பாதம் பணிந்து பாறை பொய்யில்லை கண்ட உண்மை. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்கள் பல விரதங்கள் உண்டு. இப்ப வார வார வாரம் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கலாம், வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கலாம், கார்த்திகை விரதம், சஷ்டி விரதம், அதற்கப்புறமாக பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், இந்த மாதிரி பல விரதங்கள் உண்டு. இந்த விரதங்களில் சிகர நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விரதம் தான் வந்து தைப்பூச விரதம். இந்த விரதத்துக்கு வந்து மிக சிறப்பான பலன்கள் உண்டு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் செய்ததுக்காக அம்பாள் கிட்ட வேல் வாங்கிய தினம் தான் இந்த தைப்பூசம். அம்பாள் வந்து தன்னுடைய சக்தியெல்லாம் திரட்டி ஒரு வேலாக செஞ்சு முருகப்பெருமான் கிட்ட கொடுத்து சூரசம்ஹாரம் நிகழ்த்த சொன்ன நாள் தான் இந்த நிகழ்த்துவதற்காக அன்னையிடம் வேல் வாங்கினால் தான் இந்த தைப்பூசம். அதற்கப்புறமாக முருகப்பெருமானை வளர்ப்பதற்காகவே அவதரித்த கார்த்திகை பெண்களுடைய அவதார தினமும் இந்த நாள்ல தான் நடந்திருக்குது. இது வந்து அவ்வளோ சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. என்ன காரணம் அப்படின்னா, murugan முருகனை வழிபடுறதை விட murugan அடியார்களை வழிபட்டா murugan அளப்பரிய பலன்கள் நமக்கு தருவார். அதனாலதான் கார்த்திகை விரதம் இருக்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் கிடைச்சிருக்கும். அதை பத்தி நம்ம தனியா ஒரு பதிவுல பார்க்கலாம். இந்த தைப்பூசம் அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தைப்பூசம் அன்னைக்கு காலையில எழுந்திருச்சு உங்களுடைய அன்றாட கடமைகள்லாம் முடிச்சிருங்க. முடிச்சதுக்கு அப்புறமாக உங்க வீட்டுல சாமி விக்கிரகம், முருகப்பெருமான் விக்கிரகம், வேல் அல்லது புகைப்படம் இருக்குன்னா வேலும் விக்கிரகம் இருந்தா சுவாமிக்கு அபிஷேகம் முடிச்சு அலங்காரம் முடிச்சுட்டு வஸ்திரம் சாத்திக்கோங்க. புகைப்படம் மட்டும் இருந்தா புகைப்படத்துக்கு நல்ல வாசனை உள்ள மலர்கள் சாத்திருங்க. சாத்திட்டு சாமி ரூமுக்குலாம் பூவெல்லாம் போட்டுட்டு விநாயகருக்கு பூவெல்லாம் போட்டுட்டு விளக்கேற்றிக்கோங்க. நீங்க எந்த விரதம் ஆரம்பிச்சாலும் சரி முதல்ல விநாயகர் பூஜை ஆரம்பிக்கணும். விநாயகர் பூஜையை முடிச்சுட்டு அப்படியே உங்க குலதெய்வத்துக்கிட்ட வாங்க. குலதெய்வத்துக்கிட்ட வந்துட்டு, என் குலதெய்வமே, thaipoosa viratham இந்த வருஷம் தான் நான் முதல் முறையாக ஆரம்பிச்சிருக்கேன், முருகப்பெருமானுக்கு நான் இருக்கிறேன், இந்த விரதம் எனக்கு நல்லபடியாக முடிஞ்சு தரதுக்கு என் கூட இருந்து அனுகிரகம் பண்ணுப்பான்னு சொல்லி உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. நீங்க எந்த விரதம் இருந்தாலும் சரி, எந்த கோயிலுக்கு நீங்க மாலை போட்டாலும் சரி, எங்க நீங்க யாத்திரை போனாலும் சரி, நீங்க உத்தரவு வாங்க வேண்டிய முதல் தெய்வம் உங்க குலதெய்வம் தான். உங்க குலதெய்வத்திட்ட சொல்லிட்டு உத்தரவு வாங்கிட்டு அப்படியே முருகப்பெருமான் கிட்ட வாங்க. அவர்கிட்ட வந்து உங்களுக்கு என்னெல்லாம் வேண்டுதல் இருக்கோ அதெல்லாம் சொல்லலாம். என்ன கேட்டாலும் முருகப்பெருமான் தருவார். நிறைய பேர் அதை அனுபவபூர்வமா உணர்ந்திருப்பீங்க. என்ன கேட்டாலும் தருவார், இல்லைன்னு சொல்லவே மாட்டார் முருகப்பெருமான். சரிங்களா? அப்போ முருகப்பெருமான்கிட்ட வந்து உங்களுக்கு என்னெல்லாம் கேட்கணுமோ கேட்கலாம். உங்க கணவருக்கு வேலை, செய்கின்ற தொழில வளர்ச்சி, சொந்த வீடு, குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, பையனுக்கு நல்ல வரன், பொண்ணுக்கு நல்ல வரன், அதுக்கப்புறமாக குழந்தை பேரு, கடன் இல்லாத வாழ்க்கை, நோயற்ற வாழ்க்கை, உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் முருகப்பெருமான்கிட்ட கேட்டுட்டு முருகப்பெருமானே, இந்த வருஷம் முதல் முறையாக நான் தைப்பூச விரதம் வைக்கிறேன். இந்த விரதம் நல்லபடியாக முடியணும், என்னுடைய பிரார்த்தனைகள்லாம் நிறைவேற்றி கொடுப்பா, என்னால முடிஞ்ச தான தர்மங்கள் நான் செஞ்சுட்டு வருடம் முழுமைக்கும் என் வாழ்நாள் முழுமைக்கும் இந்த தைப்பூச விரதம் நான் இருக்கேன்னு சொல்லி முருகப்பெருமான்ட்ட சொல்லிட்டு சங்கல்பம் எடுத்துட்டு நீங்க விரதத்தை ஆரம்பிங்க. விரதத்தை ஆரம்பிச்சாச்சு, எல்லாரும் வேலைக்கு போறாங்க, நானுமே வேலைக்கு போறேன்னா அன்னைக்கு காலையில நீங்க சமைச்சு சாப்பாடுல எடுத்து வேலைக்கு போயிடலாம். வீட்டுல விரதம் விட முடியாதவங்க அலுவலகத்துல விரதம் விட்டுக்கலாம், தப்பே கிடையாது. என்ன சமைக்கலாம்னா எளிமையா ஒரு உணவு எடுத்துக்கோங்க. சாம்பார், ரசம், மோர், உங்களால என்ன சமைக்க முடியுமோ சமைச்சு நீங்க விரதம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு காலையிலையும் மாலையிலையும் உணவு எடுத்துக்காம மத்தியானம் மட்டும் உணவு எடுத்துக்கணும். அதான் இந்த விரதத்தோட சிறப்பு. இல்லப்பா நாங்களாம் மருந்து மாத்திரை போடுறோம், வேலைக்கு போறோம், எங்களால வந்துட்டு உணவு எடுத்துக்காம இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க அந்த நேரங்களுக்கு மட்டும் பாலோ பழமோ எடுத்துக்கோங்க. இல்ல பழச்சாறு எடுத்துக்கலாம், பழச்சாறு எடுத்துக்கோங்க. இந்த விரதம் அப்படியே போகட்டும். காலையில நீங்க murugan சொல்லியாச்சு, விரதம் ஆரம்பிச்சாச்சு, விரதம் இருந்துட்டு இருக்கோம். முடிஞ்சா காலையிலே பக்கத்துல கூடிய murugan கோயிலுக்கு போயிட்டு சுவாமிக்கு விளக்கு ஏத்திட்டு சுவாமி கும்பிட்டுட்டு வந்துருங்க. முருகா நான் விரதம் ஆரம்பிச்சுட்டேன், இந்த விரதத்தை நல்லபடியா முடிச்சு கொடுப்பான்னு சொல்லிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு வந்துருங்க. மாலை அலுவலகம் முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் முடிஞ்சா உங்களால முருகப்பெருமான் முன்னாடி முடிஞ்சா 6 தீபம், சட்கோண தீபம் ஏத்துங்க. 6 அகல் விளக்குல ஓம் சரவண பவன் சொல்லி கீழே கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு மேல 6 அகல் விளக்குகள் வச்சு அந்த அகல் விளக்குகளை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபடுங்க. முருகப்பெருமானுக்கு என்ன நெய்வேத்தியம் செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா திணை பாயசம், திணை லட்டு, திணை மாவுல செய்த உணவுகள் வைக்கலாம். உங்களால அதெல்லாம் முடியலன்னா 2 பழம், 1 டம்ளர் பால், வெத்தலை பாக்கு மட்டும் வச்சு வழிபடலாம். இதுவே போதுமானது. முருகப்பெருமான் ஏத்தப்பாரு. நான் எதுக்காக ஷட்கோண தீபம் ஏத்த சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கார்த்திகை பெண்ணுடைய அவதார தினம் வந்து இந்த தினம் தான் நான் சொல்லிக்கலாம். அதற்காக ஷட்கோண தீபம் ஏத்துங்க. ஷட்கோண தீபம் ஏத்த முடியாதவங்க 2 விளக்குகள் மட்டும் ஏற்றி வழிபடலாம். ஷட்கோண தீபம் ஏத்தினா ரொம்ப விசேஷமா இருக்கும். சரிங்களா? விளக்கு ஏத்திட்டு உங்களுக்கு தெரிஞ்ச murugan மீதான பதிகங்கள் பாடுங்க. கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அனுபூதி, திருப்புகழ், உங்களுக்கு இதுல என்ன தெரியுமோ, சுப்பிரமணியர் புஜங்கம், இதுல உங்களுக்கு என்ன ஸ்லோகங்கள் தெரியுமோ அந்த ஸ்லோகத்தை சொல்லி முருகப்பெருமானை வழிபட்டுட்டு தூப தீபங்கள்லாம் காமிச்சு கற்பூரம்லாம் காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சுட்டு அதற்கப்புறமாக உங்களுடைய இரவு பணியை நீங்க தொடங்கிடலாம். அந்த பிரசாதம் வச்சிருப்போம் பாலும் பழமும் அதை மட்டும் எடுத்துட்டு விரதத்தை முடிக்கலாம். இதுதான் வந்து தைப்பூச விரதத்துக்கான முறை. இந்த முறையில விரதம் இருக்கும்போது நம்ம கேட்டதெல்லாம் முருகப்பெருமான் தருவார். முடிஞ்ச வரைக்கும் இப்ப நிறைய பேர் வந்துட்டு தைப்பூசத்துக்கு முன்னாடி 20 நாள் 21 நாள் விரதம்லாம் இருக்காங்க. அப்படி இருக்க முடியாதவங்க தைப்பூசத்தன்னைக்கு மட்டும் முழுமையா உபவாசம் வந்து இந்த விரதத்தை தொடரலாம். சரிப்பா, இந்த தைப்பூசம் என்னைக்கு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு தான் நமக்கு தைப்பூசம் வருது. 11/2/2025 காலை நாளைக்கு முழுமைக்கு நமக்கு பூஷ நட்சத்திரம் இருக்குது. நாளைக்கு காலையில இருந்து மாலை வரைக்கும் பூஷ நட்சத்திரம் இருக்குது. ஆனா பௌர்ணமி நாளை மத்தியானம் பௌர்ணமி ஆரம்பிச்சு புதன்கிழமை மத்தியானத்தோட பௌர்ணமி நமக்கு முடிஞ்சிருது. நமக்கு நாளைக்கு தான் தைப்பூசம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமையும் கூட முருகனுக்கு மிகச்சிறந்த உகந்த ஒரு நாள். அப்போ நீங்க ரெண்டுக்குமே சேர்த்து விரதம் இருக்கலாம். இந்த தைப்பூச விரதம் இருந்து முருகப்பெருமான் நம்ம எல்லா வரங்களும் வளங்களும் கேட்டு நல்ல விதமான வாழ்க்கையை வாழலாம் இல்லையா?
Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது முருகனடிமை ஸ்ரீ மீனாட்சி மைந்தன். நம்மளுடைய மீனாட்சி மைந்தன் யூடியூப் சேனல் மற்றும் முகநூல் இன்ஸ்டாகிராம் பக்கங்களை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுறவங்களாம் நம்ம வந்து கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். அந்த கிஃப்ட் வாங்குறதுக்கு நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிருக்கணும். நம்ம இன்ஸ்டாகிராம் பக்கங்களையும் முகநூல் பக்கங்களையும் ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணிருக்கணும். அவங்க எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். அவங்க உள்ளூர் வெளியூராக இருந்தாலும் சரி கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். எல்லாரும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கிஃப்ட் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க மலைவளம் சுரக்கமன் அண்ட் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதீர்கள் வாழ்க. நான்மறை அரங்கல் உங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் செய்வேண்டியது விலங்கு கோலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.